ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, இதாங்க வந்து பஸ் போகிற மெயின் ரோடு. இந்த பஸ் போகிற மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் ஒரு சைட் வந்து இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தான். மொத்தம் ரெண்டு வீடு. இதில் இந்த வீடு முடிஞ்சிச்சுங்க, இந்த வீடு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 960 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ரெண்டு கார் பார்க்கிங் வச்சு ஒரு சூப்பரான ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வீடு தாங்க. வாங்க, நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தான். எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. வாங்க, இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியே ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதோட எலிவேஷன் டிசைன் வந்து உங்களுக்கு நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து போடுறேங்க. அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன் டிசைன் காட்டுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்க கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 அடி வருங்க. இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி வருங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டபுள் கார் இருக்க மாதிரி ஒரு கார் பார்க்கிங். மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் உங்களுக்கு ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங்கோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த எண்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடாக தான் இது வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 97 லேக்ஸ் சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உள்ள இது வந்து சவுத்து பார்த்த மாதிரி இருக்குங்க. சப்போஸ் என்ட்ரன்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸ்ட் வேணுனாலும் உங்களுக்கு வந்து திருப்பி மாற்றி தரலாங்க. உங்களுக்கு வந்து இது வந்து படிக்கட்டு வந்துடும். படிக்கட்டு வந்து மேலே போகிறதுக்கு இது வந்து பெரிய ஹால் வந்துருங்க. இதுலேருந்து அது வரைக்கும் ஹால் வந்துடும். ஹால்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த சைடில் ஒரு கிச்சன் வந்துடும். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு ஒரு 12ன்ற மாதிரி கிச்சன் வந்துடுங்க. பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8.5க்கு ஒரு 12ன்ற மாதிரி இங்கே ஒரு பெட்ரூம் வந்துருங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து போர் சனி மூலையில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து கார் பார்க்கிங்கில் அழகாக கொடுத்துட்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வந்து ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் ஒர்க் வந்து முடிஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து சிமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டால்மியா சிமெண்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. கம்பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்டி கம்பி தாங்க. ஸ்டெப்ஸ் வந்து நல்லா மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இது வந்து ஓப்பன் டு ஸ்கை மாதிரி வருங்க. மேலே வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து மேலே ஒரு இந்த டிசைன் மாதிரி போட்டு வெளிச்சம் வந்து உள்ளே வரா மாதிரி ஒரு புதிய கான்செப்டில் தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. மேலே இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு ஹால் ஏரியா. ஹால் ஏரியா வந்து நல்லாயிருக்கும். இந்த சைடில் ஒரு லாபி மாதிரி இருக்கும். அந்த சைடில் ஒரு பெட்ரூம், இந்த சைடில் ஒரு பெட்ரூம் வருங்க. இது வந்து பெட்ரூமு. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவும் இந்த சைடில் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்கங்க. இப்படி வந்தீங்கன்னா எப்படி வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு தான் வந்து இப்போ இந்த லெவலில் அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம் வருங்க. நல்ல பெரிய பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 14க்கு 16ன்ற மாதிரி இது ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இதில் அட்டாச் டாய்லெட் வந்துடும். உங்களுக்கு வந்து பால்கனி ஏரியா, சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வந்து மொட்டை மாடி போகிற வழி. உங்களுக்கு வந்து நல்லா வந்து அழகாகவே வந்து ஃபினிஷிங் ஆச்சுன்னா ஒரு குட்டி பங்களா மாதிரி உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குங்க. ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ரெடி டு ஆக்குபைலையும் வச்சுருக்கோங்க. அது வேணால் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கள் லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.